Welcomes you. Chutties Wonderland. Story time. அதை கேட்க போலாமா? ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சுல சுட்டீஸ். எல்லாரும் தண்ணி குடிங்க, ஜூஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் தான் எல்லாம் சாப்பிடுங்க, ஹெல்த்தாக எல்லாம் பார்த்துக்கோங்க. உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும் சுட்டீஸ். ஸோ வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் பண்ணுங்க, உங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை யானை ராஜாவும் சுண்டெலியும். வெயில் காலம் வந்ததுனால காட்டுல இருந்த நதி சுத்தமாக வத்தி போயிடுச்சு. காட்டில் நிறைய விலங்குங்க வாழ்ந்துருந்துச்சு. அதில் ஒரு பெரிய யானை கூட்டம் இருந்துச்சு. கூட்டத்தை யானை ராஜா தான் பத்திரமா பார்த்துருந்தாரு. போது தண்ணி இல்லாம மற்ற விலங்குகள் இறந்து போகிறத பார்த்து தான் கூட்டத்தோட வாழ்க்கைய நினைச்சு பயந்து போனாரு ராஜா யானை. ராஜாவுக்கு தெரியும் அவர் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிக்கணும்னு, இல்லைன்னா ஒவ்வொரு யானையும் இறந்து போயிடும். ஒரு அல்ல தீவுக்காக எல்லா யானைங்களும் சுற்றி கூடி யோசிச்சாங்க. தண்ணி உள்ள ஒரு இடத்துக்கு போகலைன்னா எல்லாரோட வாழ்க்கையோ மோசமா போக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ராஜா யானை சொன்னாரு. தண்ணியா? எனக்கு தண்ணி இருக்க ஒரு இடம் தெரியும், ஆனா அங்க போனோம்னா ரொம்ப தூரம் போகணும், நம்ம எல்லாரும் அங்க போயிடலாம் என்று ஒரு யானை சொன்னது. அதுக்கு எல்லா யானையும் ஒட்டிக்கிட்டாங்க. பயணத்தை ஆரம்பிச்சாங்க. ரொம்ப தூரம் நடந்ததுக்கப்புறம் தாகமா இருந்த யானைகள் தூரத்துல ஒரு நதியை பார்த்தனும் நதியை நோக்கி ஓடினாங்க. அப்படி அவங்க ஓடும் போது வழியில தங்கியிருந்த சுண்டலி கூட்டத்தோட வீடு சுத்தமா அழிஞ்சு போயிடுச்சு. எல்லா எலிங்களோ திடீர்னு என்ன நடந்துச்சு அப்படின்னு கலந்து பேசினாங்க. யானைகள் பூண்டதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம எல்லாரும் யானைக்கிட்ட போய் வாழ்ற இந்த வழியை விட்டுட்டு வேற வழியா நதிக்கு போக சொல்லி கேட்கலாம் என்று எலி கூட்டத்தில் முடிவு செஞ்சாங்க.
எல்லா எலிகளும் யானை கூட்டத்துக்கிட்ட போய் அவங்களுக்கு முன்னாடி நின்று யானை ராஜா கிட்ட பேசணும்னு பொறுமையா கேட்டாங்க. ராஜாவே, நாங்க இந்த நதி பக்கம் ரொம்ப வருஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். உங்க யானைகள் இந்த வழியா தண்ணி குடிக்க போகும்போது நாங்க தங்கி இருக்க இடம் சுத்தமா அழிஞ்சு போகுது. இப்பவே பாதி இடத்த இழந்துட்டோம். தயவு செஞ்சு எங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்க யானைங்களை வேற வழியா போய் தண்ணி குடிக்க சொன்னுங்க என்று எலிங்கள் யானை ராஜாவுடன் கேட்டது. சரி, நான் யானை கிட்ட பேசுறேன். யானை ராஜா தன்னோட கூட்டத்துக்கு போய், யானைங்களே, நம்ம தண்ணி குடிக்கிற போற இடத்துல ஒரு சுண்டெலிய கூட்டம் இருக்கு. நம்ம ஓடி வரும்போது அவங்க இடத்த சேதை பண்ணிட்டோம். அதனால நம்ம அந்த வழியா போகாம வேற வழியா போகணும் என்றது ராஜா யானை. ஐயோ ராஜா, நீங்க சின்ன விலங்கு கிட்ட பேசினத இவ்வளோ பெரிய விஷயமா முக்கியத்துவம் கொடுத்து பேசாதீங்க என்றது ஒரு யானை. நேரம் வரும்போது அவங்க உதவி நம்மளுக்கு தேவை. நாளையில இருந்து நம்ம வேற வழியா தான் போகணும் என்று ராஜா யானை தன் கூட்டத்துக்கிட்ட சொன்னுச்சு. யானைகள் ராஜா சொன்னது போல அடுத்த நாள் தண்ணி குடிக்க வேற வழியா போனாங்க. தண்ணியை குடிச்சு விளையாடி ரொம்ப ஜாலியா இருந்தாங்க. ஆனா அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நீடிக்கல. ஒரு நாள் யானைகள் தண்ணியில விளையாண்டுக்கிட்டு இருக்கும் போது வேட்டைக்காரங்க அதை பார்த்துட்டு யானைங்களை பிடிச்சி கொண்டு போகணும்னு நினச்சாங்க. அடுத்த நாள் வழக்கம் போல யானைகள் நதிக்கு போகும்போது வேட்டைக்காரங்க வச்சிருந்த பல பொருட்குள்ள மாட்டிக்கிட்டாங்க. யானையோட தலைவரும் அதில் மாட்டிக்கிட்டாரு. அவர் மற்ற யானைக்கிட்ட, எல்லாரும் எலி தங்கியிருக்க இடத்துக்கு போங்க, நடந்ததை பற்றி அவங்க கிட்ட சொன்னுங்க, அந்த வேட்டைக்காரங்க திரும்பி வர்றதுக்குள்ள நம்மளுக்கு உதவி செய்ய சொன்னுங்க என்றது ராஜா யானை. உடனே அந்த யானைங்க நடந்ததை பற்றி எலிங்க கிட்ட சொன்னாங்க. அவங்க சொன்னதை கேட்டதோ யானைகள் மாட்டிருந்த இடத்துக்கு எலிங்கள் போச்சு. கயிறு ஃபுல்லாக கடிச்சு அந்த யானைங்களை காப்பாற்றிட்டு யானை ராஜா எலிங்கள்கிட்ட தன் நன்றியை சொன்னார். எலிய ஏளனமா பார்த்த மற்ற யானைகள் ஒருவர் அளவு சின்னதாக இருந்தாலோ நாம் அவங்கள எப்பமோ ஏளனமாக பார்க்கக்கூடாது என்று உணர்ந்து கொண்டாங்க.
என்ன சுட்டீஸ், ஸ்டோரி டைம் எல்லாம் என்ஜாய் பண்ணீங்களா? இவ்வளோ நேரம் கதையை பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப நன்றி சுட்டீஸ். இந்த கதையிலேருந்து எந்த சிந்தனை கிடச்சிட்டுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you, bye bye.